எல்லாம் வல்ல ALLAH ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, ALLAHவுடைய பெரும் கருணையின் காரணமாக இது இந்த கர்பலாவுடைய அந்த தொடர் நிகழ்ச்சியில நம்ம இது ஆக்சுவலாக கர்பலான்னு ஆரம்பித்தோம். ஆனால் அது கர்பலாவுக்கு முன்னாடி சில விஷயங்கள் தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து அப்படியே டிராவல் பண்ணி கர்பலாவில் போய் முடிக்கும். ஆக்சுவலாக கரெக்டாக பார்த்தோம்னா இந்த மக்காவிலிருந்து ஆரம்பித்து கர்பலாவில் போய் முடியுது இந்த தொடர். அப்போ இது வரைக்கும் பார்த்த விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு மைண்டில் இருந்திருக்கும். கடைசியாக நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு புரட்சி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு தந்த ஒரு புரட்சி எப்படி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நடைமுறைப்படுத்தி காமிச்சாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நம்ம பார்த்தோம். ஏன்னா ரசூல்லா வந்து எப்படி வந்து இப்போ ரெப்ரசன்ட் பண்றாங்க முஸ்லிம்கள் அப்படின்னா, ஒரு வணக்க வழிபாடுகள் கற்றுத்தர வந்த ஒரு மதகுரு மாதிரி ஒரு தோற்றத்தை தான் காமிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரெண்டாவது ஒரு முகம் இருக்கு, அந்த முகத்தை காட்டுறதே இல்லை. ஏன் அப்படின்னா அதை முஸ்லிம்களே அந்த முகத்தை பார்க்க விரும்புறது இல்லை. அதான் உண்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை காப்பாற்ற வந்தக்கூடிய காப்பாற்ற வந்த மிகப்பெரிய ஒரு மீட்பர், இந்த உலகத்தை அநியாயத்திலிருந்து காப்பாற்ற வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ரட்சகர். அப்போ இந்த மாதிரியான ஒரு செயலை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காமிச்சாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி, பல நூறு ஆண்டுகள் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு புரட்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் பத்து வருஷத்துல சக்சஸ்ஃபுல்லா பண்ணி காமிச்சாங்க. இதை வந்து இன்னி வரைக்கும் காஃபிர்கள் முதற்கொண்டு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா முஸ்லிம்களை விட காஃபிர்கள் ஒரு படி மேல இந்த விஷயத்துல ஸ்டடி பண்றாங்க. இவர் எப்படி இதை ஒர்க் அவுட் பண்ணாரு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட புத்தகங்கள் எழுதுறாங்க. அதுக்கு உதாரணங்கள்லாம் நிறைய சொன்ன அந்த ஹண்ட்ரடுங்கிற அந்த புத்தகத்துல கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பணியை வந்து சிறப்பிச்சு சொல்றாங்க. அதே மாதிரி Muhammad at Mecca, Muhammad at Medina அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து எஸ் ஜி வெல்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு புக் எழுதுறோம். அது பெரிய பெரிய ஃபிலா, அதாவது பெரிய பெரிய ஆய்வுகள் வந்து அவங்க நடத்துறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதீனா வாழ்க்கையில வெயிட் கொடுக்குறாங்க, மக்கால எப்படி இருந்தாங்க, மதீனால எப்படி இருந்தாங்கன்ட்டு. அதே மாதிரி இன்னைக்கு எடுத்துங்க, உலகத்துக்கே சிறந்த ஒரு ஜனநாயகத்தை தந்தவர் அப்படின்னு சொல்லி அமெரிக்கால கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன செலவு வச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்போசிஷன் ஆப்போஸ் பண்ணதுனால என்னாச்சு, முஸ்லிம்கள்ட்ட செலவு எடுத்துட்டு வெறும் ஒரு கல்வெட்டு மாதிரி வச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து வச்சாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஜனநாயக மெத்தட் இருக்கு இல்லையா, மக்கள் வந்து ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்கணும், மக்கள் வந்து தங்களுடைய பங்களிப்பு வந்து ஆட்சிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த கான்செப்ட் எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்ட பிச்சை தான். அது உமர் ரலியல்லாஹுடைய அந்த சிஸ்டம் வச்சுதான் இன்னைக்கு வந்து இந்த டிரான்ஸ்பர்லாம் பண்றாங்க பாருங்க. கவர்மெண்ட் ஆபீசர் ஒரு ஏரியால இருந்து இன்னொரு ஏரியாவுக்கு, ஏன்னா ஒரு ஏரியால வைக்கவே மாட்டாங்க, மாத்திட்டே இருப்பாங்க. கலெக்டர் இங்க போடுவாங்க, அங்க போடுவாங்க, இன்ஸ்பெக்டர் இங்க போடுவாங்க, அங்க போடுவாங்க. இது யாருடைய சிஸ்டம்? ரசூலுல்லாஹ்வுடைய, உமர் ரலியல்லாஹுடைய சிஸ்டம் தான். இப்ப இதெல்லாமே வந்து முஸ்லீம்கள் தான் வந்து இவங்க காமிச்சாங்க. இதைத்தான் எடுத்து இன்னைக்கு உலகம் வந்து எடுத்து செயல்படுத்திட்டு இருக்கு. இப்ப இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செஞ்சாங்கிறத அது ஒரு ஆறு விஷயங்களை நம்ம வச்சு பச்சு பிரிச்சு பார்த்து சொல்லியிருந்தோம். முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு பணியை மேற்கொண்டாங்க. அப்புறம் ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தினாங்க. அப்ப அப்படி தயாரான ஒரு வலுவான கட்டமைப்பு கொண்ட ஒரு ஜமாத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயிற்சி கொடுத்து தர்பியா செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அந்த கட்டமைப்புக்கு இன்னொன்னு என்ன சொன்னாங்க, சகித்துக் கொள்ளுதல். அந்த விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரயோகப்படுத்தினாங்க. கடைசியாக பலத்தை பிரயோகப்படுத்தி அது தன்னுடைய இலக்கை அடைகிறது. ஆறாவதாக அந்த இலக்கை நிர்ணயம், அதாவது ஜெயிச்ச ஒரு இலக்கை அதை பரவலாக்குறது, அதாவது ஒரு வெற்றி ஒரு பகுதிக்கு கிடைச்சது அப்படின்னா அதை ஏரியாவை விரிவுபடுத்துறது. இந்த ஆறு விஷயத்தை சொன்னோம். நாலு விஷயம் வந்து பார்த்துக்கணும், இந்த சகித்துக் கொள்ளுதல் வரைக்கும் பார்த்துருந்தோம். இப்ப இந்த அஞ்சாவது விஷயம் பொறுத்தவரைக்கும் அது பெரிய விஷயம், இந்த பலத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பிரயோகிச்சாங்க அப்படிங்கிறது. இப்ப அதோடைய தொடர்ச்சியை இன்ஷா ALLAH இன்னைக்கு பார்க்கணும். இப்ப இதுல நபி ஸல்லல்லாஹு கடைசியா நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, தாயிஃப்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் உதவி கேட்கிறாங்க. மக்காவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து வருஷம் பிரச்சாரம் மேற்கொள்றாங்க. அதனால வந்த மக்கள் ஒரு நூத்தி சில்லற பேர், ஒரு நூத்தி சொச்சம் பேர், அவங்க கூட தங்களுடைய இஸ்லா தங்களுடைய ஈமானை வந்து வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. அப்ப யாருக்கெல்லாம் அடைக்கலம் இருக்கோ அவங்க மட்டும்தான் இங்க மக்காவில சுதந்திரமா செயல்பட்டாங்க. மீதி அடைக்கலம் இல்லாத மக்கள் என்ன பண்ணாங்க, அபிசீனியா ஹிஜ்ரத் பண்ணி போயிட்டாங்க. அபிசீனியாங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய சோமாலியா. இப்ப அந்த இடத்துல வந்து அந்த மக்கள் ஹிஜ்ரத் செஞ்சு போயிட்டாங்க. அப்ப மதீனா மக்காவில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் மெஜாரிட்டி மைனாரிட்டியா இருக்கிறாங்க. ரொம்ப ஒரு ஒரு பத்து இருபது பேர் தான் மக்காவில வந்து இருந்தாங்க. மீதி எல்லா பேருமே அபிசீனியாவுக்கு போயிட்டாங்க. இப்ப இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துலதான் இவருக்கு அடைக்கலம் கொடுத்துட்டு இருந்த அபு தாலிப் வந்து மரணிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இவர் என்ன பண்றாரு, வெளியூர்ல யாரும் உள்ளூர் வாசிகள் யாரும் அடைக்கலம் தரல. அப்ப மக்காவிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துரத்தி அடிக்கப்படுறது எக்ஸாக்டா நடக்கிறது பாத்தீங்கன்னா தாயிஃப்ல தான் நடக்குது. அதாவது ஹிஜ்ரத் வந்து ரசூலுல்லாஹ் வெளியே போறது தானே தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய ஊர்வாசிகள் கைவிட்டது எப்போ அப்படின்னா தாயிஃப் சம்பவத்துலதான். மக்காவில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கைவிட்டுட்டாங்க. அப்ப தாயிஃபுக்கு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய மூன்று பெரிய தலைவர் அந்த குலத்தினரை சந்திக்கிறாங்க. அங்க வந்து உதவி கேட்கிறாங்க, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு. அப்ப அந்த உதவி வந்து அவங்க மறுத்துறாங்க. மறுத்ததுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மறுபடியும் ஹிரா குகையிலேயே தங்கி அந்த இடத்துல இருந்து மறுபடியும் அங்கிருந்து யாராவது எனக்கு மறுபடியும் அடைக்கலம் தந்து மக்காவுக்கு வச்சுக்குவாங்களா வச்சுக்குவாங்களா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. அதுலயும் வந்து மூணு பேரோட ட்ரை பண்றாங்க. மூணாவதா முத்லிம் அப்படிங்கிறவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க. அடைக்கலம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவரு மக்காவுக்கு வந்து சேர்ந்தார். இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இப்ப இன்னைக்கு நாம அடுத்து பாக்குற விஷயம் என்ன அப்படின்னா அதான் சொன்னேன். அப்ப அந்த டைம்ல ALLAH ஒரு வசனத்தையும் இறக்குறான். அப்ப அதெல்லாம் சொல்லிடணும். அதுதான் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய டர்னிங் பாயிண்ட். அது வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அப்ரோச் வேற மாதிரி இருந்தது மக்காவாசிகளோட. அதுக்கப்புறம் அப்ரோச் வேற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல தாவாவே செய்யல. கடைசி மூணு வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரம் செய்யல மக்காவுல. மக்காவுல பேசுறதை நிறுத்தியாச்சு. அதுக்கு ஆதாரமா பாத்தீங்கன்னா இந்த செய்தி, ஹஜ்ஜுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் வருவாங்க இல்லையா, மக்காவுல வந்து எப்படி இஸ்லாத்துக்கு முன்னாடி ஹஜ் வந்து அங்க ரெகுலரா இருந்தது. அறியாமை கால ஹஜ் அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட அனாச்சாரங்கள் இருந்தது. ஆனாலும் ஹஜ்ஜுக்கு பல பகுதியில் இருந்து மக்கள் அங்க வந்துட்டு இருந்தாங்க. இப்ப இந்த நேரத்துல இப்ப தாயிஃப்ல மக்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நிராகரிச்சாச்சு. இப்ப வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, ஹஜ்ஜுக்கு வெளியூர்ல இருந்து வர்றாங்க இல்லையா, அந்த மக்கள்கிட்ட போய் தன்னுடைய அந்த அந்த ப்ரொபோசலை கொண்டு போய் வைக்கிறாங்க. அந்த ப்ரொபோசல்ல மெயினான விஷயம் எதுங்கிறத நம்ம சொல்லிடணும். ALLAH வை வணங்குறது ஒரு முக்கியமான விஷயம், பிளஸ் இந்த உலகத்துல சீர்திருத்தம் ஏற்படுவது, அதாவது இந்த அநியாயக்கார ஆட்சி முறையை அழித்துவிட்டு ALLAH வுடைய ஆட்சியான கிலாஃபத்தை நிலைநிறுத்துவது அல்ல ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு பணி. அப்ப இதுக்கும் சேர்த்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ப்ரொபோசல் வச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா முதல் நாள்ல இருந்தே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுல தெளிவா இருந்தாங்க. ஏன்னா நம்ம நிறைய பேர் என்ன சொல்றோம், ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்டெப்பே எடுக்கல, அதுவா பழம் நழுவி பால்ல விழுந்த மாதிரி விழுந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவா செஞ்சாங்க, மதீனாவாசிகள் மொத்தமா ஏத்துக்கிட்டாங்க, அதனால அதுவாக ஆட்சி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில விழுந்துருச்சு அப்படின்னு நினைக்கிற மக்கள் இப்ப இன்னைக்கு இருக்கிற இந்த கிளாஸ் வந்து அதாவது சந்தேகம் அப்படி இருந்தது அப்படின்னா இந்த கிளாஸ் முடியும் போது இன்ஷா ALLAH உங்களுக்கு தீர்ந்தும். அப்படி ஏதாவது இதுல டவுட் இருந்தது அப்படின்னா இன்ஷா ALLAH கேளுங்க. இப்ப இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அரஃபா திடலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடம் சென்று, யாராவது உங்களில் உண்டா, என்னை உங்கள் சமுதாயத்தினிடம் அழைத்து சென்பவர் யாராவது உண்டா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அவர் சொல்லிட்டு சொல்றாங்க, என் சமுதாயத்தார் என்னை பிரச்சாரம் செய்வதை தடுத்து வைத்துள்ளார்கள், நான் தாவா செய்யறதை என்னை தடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னா தாவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ண கிடையாது. ஹிஜ்ரி அதாவது நபித்துவத்துடைய பத்தாவது ஆண்டு. அப்ப அந்த நேரத்துல ஹம்தானை சேர்ந்த, ஹம்தானுங்கிறது யமனில் இருக்கக்கூடிய ஒரு குலம், யமனை சேர்ந்த ஒரு மனிதர் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற அவர் சொல்றாரு, நீங்க நான் உங்களை வந்து உதவி செய்யறேன், நான் உங்களை வந்து என்னுடைய கூட்டத்தினர்கிட்ட கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏதோ உதவி கேட்கிறாரு ஒரு மனுஷன், சரி என்ன உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, உதவி தானே நான் செய்யறேங்க அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு வந்து கேட்கிறாரு. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன் சமுதாயத்திடம் சக்தியும் மதிப்பும் உள்ளதா அப்படிங்கிறார். எனக்கு உதவி செய்யற அளவுக்கு உன் சமுதாயத்துக்கிட்ட பலம் இருக்கா? அப்ப பாருங்க, இங்க உங்ககிட்ட ஸ்ட்ரென்த் இருக்கா, இங்க ஸ்ட்ரென்த்னா என்ன ஸ்ட்ரென்த், மதிப்பு இருக்கா, உங்க ஊர்ல வந்து ஒரு மதிப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அந்த மனிதர் பயந்து விட்டார். இதை கேட்ட உடனே அவர் பயந்துக்கிறாரு. ஏதோ ஹெல்ப் கேட்கிறாருன்னா ஏதோ சாப்பாடு கேட்பாரு, ஏதோ ஒன்று கேட்பாராட்டு இருக்கு அப்படின்னு நினைச்ச உடனே இவர் வேற மாதிரி கேட்கிறாரு, ஃபோர்ஸ் இருக்கா உங்ககிட்ட, எனக்கு ஹெல்ப் பண்றியா அப்படிங்கிறார். உடனே அந்த மனிதர் பயந்து விட்டார். எங்கே தனது சமுதாயம் தன்னை அற்பமாக கருதி விடுமோ என்று. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர் பயந்துக்கிறார், எங்க போய் நான் வந்து வாயை விட்டு வாங்க நான் உங்களை கூட்டு போறேன், என் சமுதாயம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி, அப்புறம் நான் போனதுக்கு அப்புறம் என்னடா இவர் பெரிய வேலைக்கு கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி நிராகரிச்சுட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, ரசூலுல்லாஹ் கிட்ட நான் முதல்ல போய் பேசுறேன், கூட்டிட்டு போல. இப்போ என்ன சொல்றாரு, நான் என் சமுதாயத்திடம் இங்கே நடந்ததை விளக்கி கூறுகிறேன், நான் போய் முதல்ல அவங்களை பேசுறேன், அவர்கள் பிறகு அவர்கள் அடுத்த வருடம் உங்களிடம் வருவாங்க, ஹஜ்ஜுக்கு வரும்போது என்ன ரிசல்ட்ங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை சொல்லிட்டு இவர் போயிடுறாரு. அதுக்கு அடுத்த ஒரு சில மாதங்கள்ல ரஜப் மாசம் வருது இல்லையா, நான் சொல்லியிருந்தேன் போன வாட்டி கூட, ஹஜ்ஜு வந்து இந்த துல்காய்தா, துல் ஹஜ், இந்த முஹர்ரம், இந்த மூணு மாசம். ரஜப் வந்து உம்ராவுக்காக அவங்க ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த ரஜப் என்ன ஆயிடுச்சு, அன்சாரிகள் வர்றாங்க. அந்த அன்சாரிகளுடைய இவருடைய அழைப்பை யார் எடுத்துக்கிறாங்க, மதீனாவாசிகள் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸ் முடியுது. இது பாத்தீங்கன்னா அபூதாவுதுல நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸ், திருமதியில ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது ஹதீஸ் இருக்கு. அப்ப இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய டார்கெட் எதுவா இருந்திருக்கு, பலம் இருக்கா, பலம் இருக்கா கேட்கறாங்க. அப்ப அதுதான் மெயினா மேட்டர் இருக்கு. அப்ப பத்தாவது ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கோரிக்கை ஏற்கனவே ஏகத்துவத்தை நோக்கி கூப்பிட்ட மாதிரி எக்ஸ்ட்ராவா ஒரு கோரிக்கை ரசூல், அதாவது பத்து வருஷம் ரசூல் அதை கேட்கல. ஏன் அப்படின்னா அவர் இங்கேயே ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க, மக்காவிலே எனக்கு அந்த பேஸ் கிடைக்கும், அபூ ஜஹில் என்ன ஒத்துக்குவான். அவர் துவாவும் செய்யறாங்க ரசூல்லா அல்லாட்ட, இறைவா அபூ ஜஹில் மூலமா எனக்கு உதவி செய், இல்லைன்னா உமர் மூலமாக எனக்கு உதவி செய், ரெண்டு பேர்ல யார் உனக்கு பிரியமானவங்களோ அவங்க மூலமா உதவி செய்யுங்கிறாங்க. ALLAH வந்து உமர் ரலியல்லாஹு வந்து இஸ்லாத்துக்கு கொண்டு வரணும். இருந்தாலும் ரசூல்லாவுக்கு எதிர்பார்த்த அந்த பலம் பலம் வந்து கிடைக்கல. அதே அபூ ஜஹில் வந்திருந்தாங்கன்னா ஒரு மாதிரி மக்கால வேற மாதிரி சப்போர்ட் இருந்திருக்கலாம். இப்ப இங்க என்ன ஆகி போயிடுச்சு, இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, எக்ஸ்ட்ராவா கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது இது நுபுவத்துடைய பத்தாவது ஆண்டு. இப்ப இங்க மதீனாவிலிருந்து மக்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணுகுறாங்க. இப்ப இதுக்கு முன்னாடி மதீனாங்கிற ஊரை பத்தி கொஞ்சம் ஒரு விஷயம், ஒரு சில விஷயம் நம்ம அடிப்படையா தெரிஞ்சுக்கணும். இப்ப மக்காவில இருந்தவங்க யாரு? குறைஷிகள். குறைஷிகள் காபத்துல்லாவுடைய நிர்வாகிகள், சிலையை வணங்கக்கூடிய மக்கள். அதே மதீனாவில இருந்த மக்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா ரெண்டு விதமான மக்கள், ரெண்டு பிரிவு பெருசு. அதை பிரிச்சீங்கன்னா ஒரு இதுல ரெண்டா பிரிக்கலாம், ஒரு இதை மூணா பிரிக்கலாம். உதாரணத்துக்கு அரபு அரபுகள் இருந்தாங்க, அந்த பூர்வீக அரபு மக்கள். இவங்க யாரு அப்படின்னா ரெண்டு குலமா அவங்க பிரிஞ்சிருந்தாங்க. ஒண்ணு ஹவுஸ், இன்னொன்னு கஜரஜ். இந்த ஹவுஸ்ங்கிறது சின்ன கூட்டம், கஜரஜ்ங்கிறது பெரிய கூட்டம். இந்த பெரிய கூட்டம் என்ன பண்ணுவோம், இந்த சின்ன கூட்டத்தின் மேல வரம்பு மீறிட்டே இருக்கும். இந்த கஜரஜ் கூட்டம் இருக்கு இல்லையா, ஹவுஸ் மேல வரம்பு மீறிட்டே இருக்கும். இவங்க அவங்கள கொலை பண்ணிட்டா நூறு ஒட்டகம் கொடுக்கணும், அவங்க இவங்களை கொலை பண்ணிட்டா வெறும் பத்து ஒட்டகம் கொடுக்கணும், அப்படி இருக்கும். இப்ப அந்த மாதிரி ஏற்றத்தாழ்வான ஒரு சிஸ்டம் வந்து இவங்க வச்சிருந்தாங்க. இந்த ரெண்டு கூட்டத்தினருக்கும் எப்ப பாரு சண்டை நடந்துட்டே இருக்கும். இது இல்லாம இன்னொரு குரூப் இருந்தாங்க, யாருன்னா யூதர்கள் அங்க இருந்தாங்க மதீனாவில. கிறிஸ்தவர்கள் கிடையாது, யூதர்கள் தான் இருந்தாங்க. யூதர்கள் எப்படி இருந்தாங்கன்னா மூன்று கூட்டமா இருந்தாங்க. ஒன்று பனு கைனுகா, பனு குரைலா, பனு நலீர். இந்த மூன்று பிரிவினர் மதீனாவில இருந்தாங்க. இந்த மூன்று பிரிவினர் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, ரெண்டு பிரிவினர் ஹவுஸ் கூடவும், அதாவது கஜரஜ் கூடவும், ஒரு பிரிவினர் ஹவுஸ் கூடவும், இப்படி மாறி மாறி ஒப்பந்தம் போட்டே இருப்பாங்க. அப்ப இவங்களும் அவங்களும் போர் வரும், சண்டை சேர்ந்து இந்த யூதர்களும் சேர்ந்து எப்போ பாரு சண்டையாவே இருக்கும் இவங்களுக்கு மத்தியில. இவங்க நிம்மதியா வாழ்ந்ததா வரலாறே கிடையாது. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இயாஸ் இப்னு முஆத் அப்படிங்கிற இவருடைய ஒரு சம்பவம் வந்து நீங்க பாத்துக்கணும். இது இயாசுங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த ஹவுஸ் கூட்டத்துடைய சார்பா வர்றாரு. என்ன ஆகுது அப்படின்னா, அதான் சொல்றாங்க, கஜரஜ் கூட்டம் வரம்பு மீறிட்டே இருக்கு. யார் மேல? ஹவுஸ் மேல. ஹவுஸ் வந்து அங்க சப்போர்ட் யாரும் கிடைக்கல. யூதர்களும் கஜரஜ் கூட சேர்ந்து இவங்களை அடிக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாரு, இந்த இயாசுங்கிறவரு நேரா மக்காவுக்கு வர்றாரு. மக்காவுக்கு வந்து குறைஷிகள் கிட்ட சப்போர்ட் கேட்கலாம், இந்த மதீனாவாசிகள்ல வந்து இந்த சின்ன கூட்டம், இந்த பெரிய கூட்டம் நம்ம மேல வரம்பு மீறுதுன்ட்டு. அதுக்கு வந்து அவர் பவர் கேட்கலாம், அதாவது ஒப்பந்தம் போடலாம், யார்கிட்ட, அபூஜஹில சந்திச்சு உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கவனிக்கிறார். கூப்பிட்டு என்ன சொல்றாங்க, இங்க அவர் கூப்பிட்டு ரசூலாவை வழிமறிச்சு பேசுறாங்க, நீங்க ஒரு வேலையா வந்திருக்கீங்க, அபூஜஹில்கிட்ட நீங்க சப்போர்ட் கேட்கறதுக்கு வந்திருக்கீங்க, இதை விட பெட்டர் ஆப்ஷன் நான் உங்களுக்கு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி ரசூலா கேட்கறாங்க. இதை விட சிறந்த இதை உங்களுக்கு அறிந்து கொள்ள ஆர்வம் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கேட்கிறார் இயாஸ், அது என்ன அப்படிங்கிறாங்க. அவர் சொல்றாரு, நான் ALLAHவின் தூதராவேன், அவன் என்னை அவனது அடியார்களிடம் அனுப்பியுள்ளான், அவர்கள் ALLAHவை வணங்க வேண்டும், அவனுக்கு எதையும் இணையாக்க கூடாது, அப்படின்னு சொல்லி ALLAH என்னை அனுப்பியிருக்கான், ALLAH எனக்கு வேதத்தையும் இறக்கி வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இயாஸ் என்ன பண்றாரு, எனது கூட்டத்தாரே, ALLAHவின் மீது ஆணையாக நீங்கள் வந்திருக்கும் நோக்கத்தை விட இதுதான் மிக சிறந்தது என்று கூறினார். இவர் சொல்றாரு, ரசூலுல்லாஹ் இப்படி ஆஃபர் கொடுத்த உடனே இவர் நேரா போய் அந்த கேம்ப் இவங்களுடைய முகாம் இருக்குல்ல, அங்க போய் மக்கால சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஆப்ஷன் ஒண்ணு நமக்கு கிடைச்சிருக்கு, ALLAHவுடைய தூதர்னு சொல்லி இங்க ஒருத்தர் இருக்கிறாரு, நாம அவருக்கு அடைக்கலம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே அந்த கூட்டத்தினர் என்ன பண்ணிடுறாங்க, நிராகரிச்சிடுறாங்க. அந்த அந்த மதீனால இருக்கக்கூடிய அந்த இணை வைப்பாளர்கள் நிராகரிச்சிடுறாங்க. நீ வந்த வேலையை விட்டுட்டு நீ வேற வேலையை பார்க்காத, நீ போய் முதல்ல வந்து குறைஷிகள்கிட்ட போய் நம்ம பேசலாம் அப்படிங்கிறாங்க. ஆனா என்ன பண்ணிடுறாங்க, இந்த பேச்சுவார்த்தையும் தோல்வியில முடிஞ்சது. அதுக்கு பின்னாடி என்ன ஆகுது, அடுத்த வருஷம் தான் புவாஸ்ங்கிற ஒரு போர் நடக்குது. அதாவது அந்த ஹவுஸ் கூட்டத்துக்கும் கஜரஜ் கூட்டத்துக்கும், அதுல இவர் கொல்லப்பட்டுறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போறதுக்கு முன்னாடியே இவர் கொல்லப்பட்டுறாரு. இவரை பத்தி பின்னாடி அந்த ஒரு நபித்தோழர் வந்து சொல்றாரு, இவர் சாகும் போது கலிமா சொல்றதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. இவர் வந்து முஸ்லீமா தான் இவர் மரணிச்சிருக்கிறார். ரசூலுல்லாஹ் வந்து ஈமான் கொண்டுட்டு போறாரு. இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பார்க், மதீனால இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பார்க் கிடைக்குது. அதே மாதிரி யமன்ல இருந்து நினைக்கிறேன், இந்த லிமாத் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் மக்காவுக்கு அவரும் ஹஜ்ஜுக்கு வர்றாரு. அவர் வந்து இந்த மாதிரி பிரச்சாரம் செய்யும் போது இந்த அபூ லஹப் இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அவரை வார்ன் பண்றாங்க, நீ எங்க வேணாலும் போ ஹரம்ல ஹஜ்ஜு செய்யறதுக்கு, ஆனா இங்க ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட மட்டும் நீ போயிடாத அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு மந்த சூனியக்காரரு, அவர் அது இல்லாம அவருக்கும் சூனியம் வைக்கப்பட்டிருக்கு, அவர் ஒரு பைத்தியம் மாதிரியும் ஆயிட்டாரு, சூனியம் மாதிரியும் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்றாங்க. சொன்ன உடனே இவர் என்னங்கிறாரு, எனக்கும் வந்து மந்திரிக்க தெரியும், எனக்கு வந்து மந்திரிக்க தெரியும், நான் வந்து போய் அவரை பாக்குறேன், ஒருவேளை அவருக்கு யாராவது சூனியம் வச்சிருந்தா நான் மந்திரிச்சேன்னா அவர் ரெடி ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லி நேரா போறாங்க. நேரா போய் ரசூல்லா போய் சந்திச்ச உடனே ரசூல்லா என்ன சொல்றாங்க, அந்த பயான ஆரம்பிக்கும் போது ஒரு துவா சொல்லுவோம்ல, மையஹதி இல்லாஹ் வமையுதில்லா, அந்த வார்த்தையை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அவர்கிட்ட. சொன்ன உடனே சொல்றாரு, மறுபடியும் சொல்லுங்க அப்படிங்கிறாரு. மறுபடியும் அதே சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, இது வந்து நான் எத்தனையோ மந்திரிச்சவன் நான் பார்த்திருக்கேன், இது அந்த மாதிரி சொல்லு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து இதாயிடுறாரு. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரு என்ன பண்றாரு, தன்னுடைய கூட அப்ப இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு காலகட்டத்துல இவர் லிமாதுடைய அந்த ஊரை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து போறாங்க. அப்ப வந்து அந்த போர்ல வந்து ஒரு கனிமத்து பொருளா அந்த ஊர்ல இருந்து ஒரு கோலை வந்து சஹாபாக்கள் எடுத்து வைக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, இந்த ஊர் வந்து லிமாதுடைய ஊரு, யாராவது அவர்கிட்ட இருந்து பொருள் எடுத்தீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமா, ஒரு கோலை எடுத்தோம் அப்படின்னா அது திருப்பி கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, அவரும் நல்ல ஒரு மனிதரா அவர் இருந்திருக்காரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கேயும் கேக்குறாங்க. இப்ப அதே அந்த புவாஸ்ங்கிற அந்த போர் நடக்குது இல்லையா, அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா, இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட அந்த இயாஸ் இருக்காரு இல்லையா, அந்த இயாஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரொபோசல் இவர் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஏத்துக்கல ஒரு ஒரு கூட்டத்தினர் என்ன சொல்றாங்க, வந்த வேலையை பாருங்கிறாங்களா. அந்த தலைவர்கள்லாம் என்ன ஆகுறாங்க, அடுத்த வருஷமே நடக்கிற அந்த புவாஸ் போர்ல கொல்லப்படுறாங்க, ஒயிட் வாஷ் ஆகுறாங்க. அதாவது இருந்த, அதாவது ரசூலுல்லாஹ்க்கு இருந்த கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே கொல்லப்படுறாங்க. இது சம்பந்தமா பாத்தீங்கன்னா புகாரில மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு, மூவாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மூணு இடத்துல இந்த ஹதீஸ் வந்து இருக்கு. ஆயிஷா நாயகம் சொல்றாங்க, புவாஸ் போர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவின் வருகைக்கு முன்பே ஏற்பட்டிருந்தது. இதன் மூலம் சாதகமான சூழல் அங்கே இருந்தது.
புவாஸ் போர் நடந்ததுனால நமக்கு சாதகமான சூழல் அங்க அமைஞ்சு போச்சு. ஏன்னா இவங்க எல்லாம் இருந்திருந்தாங்கன்னா அபூஜஹில் என்ன வேலை பண்ணானோ அந்த வேலை அவங்க அவங்க பண்ணி இருந்திருப்பாங்க. அப்ப தலைவர்கள்லாம் வந்து ALLAH ஒரு ஒயிட் வாஷ் போட்டுறான் அங்கே. அந்த போரின் காரணத்தினால் மதீனாவாசிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டு சிதறி போயிருந்தாங்க. இது வந்து ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத்துக்கு போறதுக்கு ரெண்டு வருஷம் முன்னாடியே நடக்குது. முக்கிய பிரமுகர்கள் கொல்லப்பட்டும் காயமுற்றும் இருந்த நிலையில் ALLAHவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வந்தார்கள். ஆகவே மக்கள் இஸ்லாத்தை ஏற்க தகுந்த சூழல் அப்போது இருந்தது அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த செய்தியை சொல்றாங்க. இப்போ இது ஒரு மைண்ட் வச்சுக்கணும். இதுக்கப்புறம் என்ன நடக்குது? ஹிஜ்ரி, அதாவது அந்த நபித்துவத்துடைய பதினோராவது வருஷம், பத்தாவது வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃப்ல இருந்து வந்து தாவா வேற ஸ்டைல்ல பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹெல்ப் பவர் தேடுறாங்க, எங்க இருக்கு, எங்க சென்டர். ரசூலா மைண்ட்ல யமன் இருந்தது. யமனை நோக்கி போறதா மதீனாவுக்கு போறதா, இந்த ரெண்டு எந்த ரெண்டு ஊர்ல எந்த ஊரு அப்படிங்கறது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மைண்ட்ல இருந்தது. ரெண்டுமே பக்கத்துல இருக்கிற ஊரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா தூரத்துல இருக்கிற, அதான் ஹிஜாஸுக்குள்ள இருக்கணும். இல்லைன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெஸ்ட் ஆப்ஷன் எதுவா இருந்திருக்கும்? அபிசீனியா இருந்திருக்கும். ரொம்ப தூரம் அது. அபிசீனியா மன்னர் அப்பவே வந்து ஏத்துக்கவும் செய்யறாரு. ஆனா ரசூலா அங்க போல. அப்ப ரசூலா இங்க பக்கத்துல இருக்கணும், அது மதீனாவுக்கு பக்கத்துல மக்காவுக்கு பக்கத்துல இருக்கணும் ஒரு ஊரு அப்படிங்கறது ரசூலாவுடைய டார்கெட். இப்ப முதல்ல ஒரு ஆறு பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சந்திக்கிறாங்க. அதாவது அந்த ஹஜ்ஜுக்கு வர்ற அந்த இடத்துல பதினோராவது வருஷம், நபித்துவத்துடைய பதினோராவது வருஷம். அது யார் யார் வந்து சந்திக்கிறாங்கன்னா அசத் இப்னு ஜுராரா அப்படிங்கிற ஒருத்தர், Qutba bin Amir, Auf bin Haris, Uqba bin Amir, Jafir bin Abdullah, Rafi bin Malik, இந்த ஆறு பேர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இந்த ஆறு பேர் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவுக்கு போய் அங்க போய் மக்கள்கிட்ட ரகசியமா இந்த விஷயங்களை சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து மக்கால வந்து ALLAHவுடைய தூதர். அது இவரு கூட எப்படி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க நான் தான் ALLAHவுடைய தூதர்னு. இவங்களுக்கு எப்படி உடனே இவங்க ஏத்துக்கிறாங்க அப்படின்னா, இந்த யூதர்கள் வந்து அடிக்கடி இவரை வச்சு வான் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த ஹவுஸ் கஜரஜ் கூட்டத்தை பார்த்து யூதர்கள் சொல்லிட்டே இருப்பாங்க, நீங்க வந்து ஆவுனா போற வந்து கிளப்பிடுறீங்க, இங்க வந்து இறுதி தூதர் ஒருத்தர் இங்க வர போறாரு, அவர் வந்தா நாங்க அவர் கூட சேர்ந்து உங்களை எல்லாம் ஒயிட் வாஷ் பண்ணிடுவோம், நாங்க இந்த அரபுகளை வந்து நாங்க வெளியே துரத்திட்டு நாங்க இந்த ஊருக்கு சொந்தக்காரங்களாயிருவோம் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணிட்டே இருப்பாங்க. இப்ப ரசூல்லா இதை சொன்னோடனே இவங்க ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க, என்னடா யூதர்கள் சொல்லிட்டு இருந்த அந்த இறை தூதர் வந்துட்டாரு, அப்ப நாம ஃபர்ஸ்ட் இவர்கிட்ட இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா நாம சேஃப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல இந்த ஆறு பேர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு சைலண்டா போய் அவங்க ஊர்ல போய் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த வருஷம் முடிஞ்சு, அதாவது வருஷத்திலே ஒரு வாட்டி தான் வர முடியும். ஏன்னா மத்த நேரத்துல ஊர்ல சுத்த முடியாது. ஏன்னா மதீனா பக்கமும் கிடையாது. கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் மக்காவில இருந்து நானூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் பாலைவனத்துல பிரயாணம் பண்ணி வர்றது அவ்வளவு சேஃபான வழி கிடையாது. மத்த நேரத்துல சூறையாடிடுவாங்க. இப்ப ஹஜ்ஜுடைய காலகட்டத்துல மட்டும்தான் இது நடக்கும். இப்ப இவங்க என்ன பண்றாங்க, போய் அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லும் போது பன்னெண்டு பேர் பன்னெண்டு பேரு இஸ்லாத்தை வந்து ஏத்துக்கிறாங்க. இது புகாரில பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு, ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணு. உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நாங்கள் மொத்தம் பன்னெண்டு பேர் இருந்தோம். நாங்கள் பெண்களின் அறுபதாவது அத்தியாயத்துல வரக்கூடிய பன்னெண்டாவது வசனம் வருதுல, அதுல வந்து ஒரு பையத்துடைய வாசகம் இருக்கும், உறுதிமொழி போன்றதை நாம் எடுத்தோம், அப்போது போர் கடமையாகி இருக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு அறிவிப்புல பாத்தீங்க அப்படின்னா, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அறப்போர் புரிவோம் என்றும் நல்ல நிலைமையிலும் மோசமான நிலைமையிலும் நீங்கள் சொல்வது மகிழ்ச்சி தந்தாலும் தராமலும். இந்த வாசகம் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத் எதை எடுத்திருக்காங்க? இங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத்து பாருங்க, நல்ல நிலைமையிலும் மோசமா அறப்போர் புரிவோம்னு, கண்டிப்பா நாங்க சண்டை வருவோம், அதாவது உங்களுக்காக நாங்க உதவி செய்வோம், போர் புரிவோங்கிறாங்க. இதை முக்கியமா வச்சிருக்காங்க. தானா ஆட்சி உருவாயிடுச்சுன்னா இதெல்லாம் வந்து கேட்க வேண்டியது இல்லை, இதெல்லாம் பிளானிங். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உழைப்பை வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு. அவங்க கஷ்டப்பட்டு, அதாவது ஒருத்தன் கஷ்டப்பட்டு ஒரு செயலை செஞ்சதுக்கு அப்புறம் லக்ல வந்துருச்சு அப்படின்னா எவ்வளவு ஒரு நமக்கே இன்சல்ட் ஆகுது இல்ல. கஷ்டப்பட்டு ஒருத்தன் எம்பிபிஎஸ் எக்ஸாம் எழுதுறான், அவனுக்கு வந்து குலுக்கல் முறையில டாக்டர் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னா அதை ஏத்துக்க மாட்டோம். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய உழைப்பு அந்த அளவுக்கு வந்து கொச்சைப்படுத்தப்படுது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அறப்போர் புரிவோம் என்றும் நல்ல நிலைமையிலும் மோசமான நிலைமையிலும், எங்களுக்கு சூழ்நிலை நல்லா இருந்தாலும் சரி, நிலைமை மோசமா இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்வது எங்களுக்கு மகிழ்ச்சி தந்தாலும், நீங்க சொல்றது எங்களுக்கு ஏத்துக்கிற மாதிரி இருந்தாலும் மகிழ்ச்சி தராமல் இருந்தாலும், எங்களுக்கே பிடிக்கலனாலும் நாங்க செவி ஏற்று நடப்போம், நீங்க சொல்றதை நாங்க செய்வோம், உங்களால் நியமிக்கப்படும் அமீருக்கும் கட்டுப்படுவோம். நீங்க ஒரு ஆளை வந்து போட்டீங்க அப்படின்னா அவர் சொல்றதையும் நாங்க கேட்போம் அப்படிங்க. சும்மா நல்லா கடைசி வரைக்கும் இவங்க ரசூலுல்லாஹ் செஞ்ச இந்த வாக்குறுதியை மீறவே இல்லை, ஒரு இடத்துல கூட இவங்க மீறவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிச்ச அறுபது வருஷம் கூட இவங்க மீறல. அந்த அளவு சோதனைகள் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இந்த வாக்குறுதியை வச்சுதான் அவங்க சொல்றாங்க, இதுக்காக நாங்க சும்மா இருந்தோம். சும்மா இல்ல, அவங்களுக்கு தெரியும் இவ்வளவு அநியாயம் நடக்குது, ஏன் வந்து நம்ம போட்டு அடிக்கணும், கட்டுப்பட்டு இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட பையத் செஞ்சுட்டோம் அப்படின்ட்டு அவரிடம் இருந்து பதவியே பறிக்க மாட்டோம் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லியிருக்காங்க. எப்போ மதீனாவுக்கு வரல, பதவிகளே உருவாக்கப்படல, அப்ப சொல்றாங்க பதவிகள் பறிக்க மாட்டோம் அப்படின்ட்டு. மாற்று கருத்து இருந்தால் சொல்லிடுவோம், மாற்று கருத்து இருந்தா சொல்லுவோம், அதுக்குன்னு வாயை மூடிட்டுலாம் இருக்க மாட்டோம். நீங்க சொல்லுங்க நான் செய்யறேன், ஆனா இதுல எனக்கு பிரச்சனை இருக்கு, இந்த விஷயத்தை நான் விரும்பல, சரி நீங்க சொல்றதுனால நான் செய்யறேன். இதை செய்யவும் செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட நிறைய விஷயங்கள் ரசூலுல்லாஹ் பத்ர் போர்ல கொண்டாந்து முகாம் போடுறாங்க. அந்த நேரத்துல சொல்றாங்க, இந்த இடத்துல போட்டிருக்கீங்களே, இது ALLAHவுடைய உத்தரவா இல்ல உங்களுடைய ஐடியாவாங்கிறாங்க. அப்ப வந்து சொல்றாங்க ரசூலுல்லாஹ் என்னுடைய ஐடியா வாங்குறாங்க. இல்ல நீங்க கொஞ்சம் தள்ளி போடுங்க, அந்த இடத்துல போடுங்க, இந்த கிணறுகள் இருக்கிற பகுதியில வச்சுங்க, கிணறுகள் நமக்கு சப்போர்ட்டா இருந்தா நம்மளுடைய போர் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கை நம்மளுக்கு ஓங்கி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி உஹது போர்லயும் ஆலோசனை சொல்றாங்க. ஆனா ஃபைனல் ஆன்சரு ALLAHவுடைய தூதர் இது. அதே சமயம் அவர் யாருக்கு அமீரா நியமிக்கிறாரோ அவருடையது. ஆனா நாங்க சத்தியத்தை சொல்லுவோம். இன்னைக்கு நாமளும் அப்படிதான் இருக்கணும். ஒரு ஜமாத்திற்கு ஒரு அமீர் இருக்கார், அமீருக்கு கட்டுப்பட்டு நம்ம நடக்கணும். அதே சமயம் நம்மளோட அபிப்பிராயத்தை சொல்லிடணும், சத்தியத்தை நம்ம சொல்லிடணும். அமீர் நீங்க இந்த இடத்துல தப்பு பண்றீங்க, இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொல்லி காமிச்சிடணும். அதுக்கப்புறம் அமீருடைய ஆன்சர்.
டோட்டலா மாற்றமா சொன்னா அது வேற விஷயம். நான் சொல்றேன், இப்ப பஸ்ல போலாம், ட்ரெயின்ல போலாம், ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அமீர் ஒரு விஷயம் சொல்றாரு அப்படிங்கும் போது அமீருடைய தான் ஃபைனலா இருக்கணும். அதே சமயம் நீங்க அமீருக்கு ஆலோசனை சொல்லலாம், எதிர்த்து பேசுறதா ஆகக்கூடாது, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இங்க கடைசியா சொல்றாங்க பாருங்க, பழி போரின் பழி சொல்லை பொருட்படுத்த மாட்டோம், கிண்டல் பண்றவனை பார்த்து நம்ம கேர் பண்ண மாட்டோம். கிண்டல் பண்ணாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வெறும் ஒரு மூணு பேர் இருந்த ஒரு நிலையில போய் கிஸ்ராவை அடிக்க போறோம், பாரசீகத்தை. இது அகல் போர் வரும்போது தெரியும். அகல் போர் சம்பவமா நம்ம பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொல்ல எவ்வளவு ஒரு குழந்தைத்தனமான அந்த பேச்சா இருந்தது. ரசூலுல்லாஹ் வந்து ஒரு யதார்த்தத்துக்கு மாற்றமா பேசுன மாதிரி அப்ப இருந்தது. அந்த டைம்ல தெரியும் இந்த பையத்துடைய வெயிட் என்ன அப்படிங்கிறது. இப்ப இதை ஏத்துக்கிட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, இங்க இருந்து அப்ப பதினோராவது வருடம் நபித்துவத்துடைய பதினோராவது வருடம் ஹிஜ்ரத்தும் ஸ்டார்ட் ஆயிருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, முதல்ல ஒரு பேட்ச் வந்து மதீனாவுக்கு இவங்க கூடவே அந்த பன்னெண்டு பேர் வந்தாங்க இல்லையா, அவங்க கூடவே அனுப்பிடுறாங்க. யாரு போறாங்க அப்படின்னா முஸ்அப் பின் உமைர். முஸ்அப் பின் உமைர் தெரியுமா, ரொம்ப ஃபேமஸான சஹாபி. அந்த இளைஞரா இருந்தவர், இந்த ட்ரெஸ்ஸை கூட கழட்டி கொடுத்துட்டு வந்தவர், இந்த நறுமணங்கள் நிறைந்த அந்த ட்ரெஸ் போட்டு அப்படி போறவர். இவர் வந்து quran உடைய அறிஞர். இவர் quran ல இவர் அளவு டேலண்ட் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி சஹாபாக்களை வந்து சொல்லுவாங்க. இவர் வந்து quran, இவருக்கு ஒரு பட்ட பேர் இருக்கும், quran ஐ தொடர்பு படுத்தி ஞாபகம் இல்லை. அப்ப அவரை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புறாங்க. இது பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாவது செய்தியா புகாரில பாக்குறீங்க. பராவு பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க சொல்றாங்க, நபி தோழர்களில் எங்களிடம் முதலில் வந்தவர்கள் முஸ்அப் பின் உமைர் அவர்களும் அப்துல்லா இப்னு உம்மி மக்தும் அவர்களும் தான். அவர்கள் இருவரும் எங்களுக்கு quran ஐ கற்றுத் தரலானார்கள். முதல்ல அவங்க ரெண்டு பேர் போயிட்டாங்க. ஏன்னா இந்த பன்னெண்டு பேரும் quran தெரியாது, வெறும் பையத்து மட்டும்தான் இவங்களுக்கு தெரியும், வேற எந்த ஒரு மார்க்க விஷயங்களும் இவங்களுக்கு தெரியாது. அப்ப பன்ன ரெண்டு பேரை ரசூல்லா பேக் பண்ணி முதல்ல அனுப்புறாங்க. இவரு கண் பார்வை இல்லாத அந்த சஹாபி யார், அப்துல்லா இப்னு உம்மி மக்தும். இவங்க ரெண்டு பேரும் quran ல வந்து தேர்ச்சி பெற்றவங்க. இவங்க போய் என்ன பண்றாங்க, வீடு வீடா ஒவ்வொரு வீடா போய் இஸ்லாத்தை சொல்லி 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 quran ஐ வந்து இவர் இது பண்றாங்க. இவர் மூலமா மொத்த மதீனாவே இஸ்லாத்தை வந்து ஏத்துக்குது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திடுறாங்க. இதெல்லாம் நடக்கும் போதே மக்காவில ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் என்ன அப்படின்னா, ஒண்ணு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து மணம் முடிக்கிறாங்க. யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ALLAH வந்து அது ஒரு ஆறுதல் வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா கதீஜா ரலியல்லாஹுடைய மரணம், அபூ தாலிபுடைய மரணம், தாயிஃபுடைய சம்பவம், இதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப துவண்டு போயிருந்தாங்க. இதே காலகட்டத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயம் மேராஜுடைய சம்பவம் நடக்குது. இப்ப போய் வானத்திலேயே போய் ALLAHவுடைய ஆட்சியெல்லாம் பார்த்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஈமான் பன்மடங்கா வளரும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்த தைரியம் இருக்கு பாருங்க, யாரை பார்த்தா அவங்க பயப்படல. இது வரைக்கும் வந்து அங்க பாருங்க, ALLAH பாருங்க, சிரமத்துக்கு அப்புறம் தான் ALLAHவுடைய உதவி இருக்கு. முதல்ல ஒரு காமிக்கல, கூப்பிட்டு போய் வானத்துக்கு வாங்க அப்படின்னா இங்கே ஒரு தைரியமா சுத்திட்டு இருப்பாரு. இங்க வந்து அபூஜஹலுடைய அடி உத அந்த சிரமங்கள் இதையெல்லாம் பார்த்து நமக்கு நாமெல்லாம் எங்க போய் இதெல்லாம் செய்ய போறோங்கிற அந்த ஒரு அந்த ஒரு நிலைமையில தான் அங்க இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் அதெல்லாம் கட்டம் முடிஞ்சு இந்த செகண்ட் ஹாஃப் லைஃபுடைய ரெண்டாவது பாதி ஸ்டார்ட் ஆகும் போதுதான் மேராஜுக்கு ALLAH கூட்டு போறான். மேராஜுக்கு போய் ஆளாளுக்கு நபிமார்கள் அவருக்கு ஆறுதல் சொல்ல, இப்ராஹிம் நபி பாக்குறாங்க, மூசா நபியை பாக்குறாங்க, ஈசா நபியை பாக்குறாங்க. எல்லாம் பயங்கரமான மோரல் சப்போர்ட். அதான் மன வலிமை வந்து அப்படியே பயங்கரமா ஆயிரும். எல்லாம் ஒண்ணுமே பார்க்க மாட்டோம். அவரு ரசூல்லா சொர்க்கத்தை போய் பாக்குறாங்க. இது பெரிய சம்பவம். அது பத்து பக்கம் பக்கமா ஹதீஸ் இருக்கும்.
புகாரில அதெல்லாம் வந்து டீட்டெயிலா எடுத்து பாத்துங்க. முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ் புகாரில, muslim ல ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பது இந்த மேராஜ் சம்பவம் இன்னும் நிறைய இருக்கு அந்த ஹதீஸ், அதெல்லாம் எடுத்து பாத்துங்க. அதே மாதிரி ஆயிஷா இந்த நேரத்துல தான் மரம் முடிக்கிறாங்கிற அந்த செய்தி புகாரில ஆறாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு, ஐயாயிரத்தி நூத்தி அறுபது இந்த இடத்துல நீங்க பாத்துக்கலாம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு செஞ்சது போனது, மதீனாவுக்கு போனதுக்கு நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். இதை சொன்னல, சும்மா வந்து போனதே ராணுவ அமைக்கிறதுக்கு தான், ராணுவ தளம் அமைக்கிறதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க முக்கியமா போனாங்க அப்படிங்கறது இதுல வந்து தெரிஞ்சுக்கணும். அது ரசூலுல்லாஹ் வந்து இந்த பதினேழாவது அத்தியாயத்தோட எண்பதாவது வசனத்துக்கு ஒரு விளக்கம் சொல்றாரு. யாரு? கதாதா ரலியல்லாஹு அன்ஹு பின்னாடி விளக்கம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, என் இறைவா, நல்ல முறையில் என்னை நுழையச் செய்வாயாக, நல்ல முறையில் என்னை வெளியேற்றுவாயாக, உன்னிடமிருந்து எனக்காக உதவும் ஆற்றலை தருவாயாக. இது துஆ செய்றாங்க ரசூலுல்லாஹ். அதாவது இந்த மதிய மக்காவிலிருந்து வெளியே போறதுக்காக நல்ல முறையில என்னை இங்கிருந்து வெளியேற்று, நல்ல முறையில என்னை அந்த ஊர்ல நுழைய செய், எனக்காக ஆற்றல் உதவி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் எனக்கு கொடு, அதாவது பவர் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. இப்ப இதை வச்சுட்டு கதாதர் விளக்கம் சொல்றாங்க. இந்த வசனத்திற்கு விளக்கமாக கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியத்துடனேயே மக்காவை விட்டு ALLAH வெளியேற்றினான், சத்தியத்துடனேயே மதீனாவிலும் ALLAH புகுத்தினான். மேலும் ALLAH்வுடைய தூதர் அறிந்து நன்றாக அறிந்து வைத்திருந்தார்கள், உதவி இல்லாமல் இந்த வேலை செய்ய முடியாது என்று. ரசூலுல்லாஹ் நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தாங்க, ஆட்கள் தேவைப்படுறாங்க அவரு கூப்பிடுற வேலை செய்யறதுக்கு என்று. அதனால்தான் கிதாபுல்லா, ஹுதூதுல்லா, ஃபராயிசுல்லா மற்றும் இகாமத்தே கிதாபுல்லாவுக்காக உதவி தேடினார்கள். ALLAH்வுடைய புத்தகத்தை நிலைநாட்டுறதுக்காக உதவி தேடினாங்க. இப்ப quran சொன்ன மாதிரி ஒரு நாடு இருந்தா அந்த நாடு சுபிட்சமா இருக்கும் அப்படின்னு நீங்க ஒத்துக்க வைக்கணும். யாரையாவது ஒத்துக்க வைக்க முடியுமா? நடக்கவே நடக்காது. கியாமத் நாள் வரைக்கும் நடக்காது. அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. என்ன தெரியுமா? அது மாதிரி ஒரு நாடு டெமோ காட்டணும். இது பாருங்க, இது quran உடைய நாடு, இது மனிதர்கள் ஆட்சி பண்ற நாடு. ரெண்டு நாடையும் வந்து கம்பேர் பண்ணி பாத்துக்கோ. இங்க மக்கள் நல்லா இருக்கானா, இங்க மக்கள் நல்லா இருக்கானா. இது செய்யாத வரைக்கும் quran ஐ வந்து நீங்க நிலைநாட்டவே முடியாது. செஞ்சுதான் காமிக்கணும். quran ஐ பொறுத்த வரைக்கும் நபிமார்கள் அனுப்பப்பட்டதே எதுக்குன்னா செயல் வடிவம் செஞ்சு காமிக்கிறதுக்காக. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எதெல்லாம் சொல்லப்பட்டதோ அதை செஞ்சு காமிச்சாங்க. அப்ப அதோடைய நோக்கத்துக்காக மதீனாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்கன்னு சொல்லி கதாதாரர்கள் சொல்றாங்க. மேலும் ALLAHவும் உதவி கிடைக்க செய்தான், கிடைக்க செய்து மேலோங்கவும் செய்தான். இவை எல்லாம் தன் அடியார்கள் மீது நிலைநாட்டி காட்டவும் செய்தான். இந்த கிதாபுல்லாவும் ஹுதூதுல்லா ALLAH்வுடைய தண்டனைகள் இது எல்லாமே நிலைநாட்டி காமிச்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இல்லை என்றால் இது மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாம இருந்தா மக்கள் மக்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்து கொள்வார்கள். ஒருத்தரை ஒருத்தர் கொன்னுக்குவான். சக்தி உள்ளவன் பலவீனர்களின் பொருள்களை தவறான முறையில் சாப்பிட்டு விடுவான். இந்த சக்தி இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? பலவீனமா இருக்கிறவங்க இருந்து காசு புடுங்கி தின்றுவான். இன்னைக்கு உலகத்துல அதான் நடக்கும். இன்னைக்கு எடுத்தீங்கன்னா இன்னைக்கு அமெரிக்காட்ட சக்தி இருக்கு, எல்லாருடைய வளங்களும் போய் கொள்ளையடிக்குது, ஒன்னும் கேட்க முடியல. இங்க யாருக்குமே வந்து இங்க தைரியமும் வரல, ஒண்ணும் பண்ண முடியல. இப்ப இந்த நிலை வந்துடும் சொல்லி அவங்க சொல்றாங்க. இப்ப இது அடுத்ததா நபி நபித்துவத்துடைய பன்னெண்டாவது வருடம், அதாவது பத்தாவது வருடம் தாயிஃப், பதினொன்னுல வந்து ஆறு பேர் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வருடம் போறாங்க. பன்னெண்டாவது வருடம் ஒரு கூட்டத்தினர் ரெண்டாவது அகபா உடன்படிக்கை நடக்குது.